மொத்தம் 16 சென்ட் 4000 சதுரடியில் 4 பெட்ரூமோட அருமையான வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. சுற்றிலும் காம்பவுண்டு, மெயின் என்ட்ரன்ஸில் ஒரு அருமையான கேட் கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸான வீடு. சேலம் சிட்டியில் நீங்கள் ஒரு பீஸ்ஃபுல்லான லொக்கேஷனில் அமைதியாக இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வாங்கிட்டு செட்டில் ஆகணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்புங்க. Land area 16 cent, building constructed area 4000 சதுரடியில் கட்டியிருக்காங்க. மொத்தம் 4 பெட்ரூம். வீட்டுக்கு முன்னாடி மிகப்பெரிய ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது. 4-5 கார் தாராளமாக பார்க் பண்ணிக்கலாம். இந்த வீடு இன்டீரியர் ஒர்க்ஸ் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீங்கள் சேலம் சிட்டியில் இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் வீடு தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் தாரமங்கலம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைந்திருக்குங்க. நம்ம தாரமங்கலம்லேருந்து சங்ககிரி போகிற பைபாஸில் Thuttampatty பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபுள் டிஸ்டன்ஸ்லேயே அமைந்திருக்கு. Land area 16 cent. ஒரு பெரிய ஃபேமிலி தாராளமாக ஸ்டே பண்ணக்கூடிய அளவிலான அனைத்து வசதிகளுமே இருக்கக்கூடிய வீடு. வீட்டை சுற்றிலுமே பாதுகாப்பு சுவர், காம்பவுண்ட் வால் இருக்குங்க. போர்வெல் வசதி இருக்குது. மேட்டூர் வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. வீட்டினுடைய மெயின் என்ட்ரன்ஸ் ஈஸ்ட் ஃபேஸிங், கிழக்கு திசை பார்த்த மாதிரியாக அமைந்திருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோரில் 3 பெட்ரூம், ஒரு பெரிய ஹால், கிச்சன் வித் டைனிங்கோடு இருக்குது. அருமையான ஒரு பூஜை ரூமும் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் சிட் அவுட்டோடு இருக்குது. ஈவினிங் டைமில் நீங்கள் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நல்ல ஸ்பேசியஸான இடம் இருக்குது. சேலத்திலேருந்து 24 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைந்திருக்கு. சேலம் மாவட்டம் தாரமங்கலம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டர்லேயே அமைந்திருக்கு. பைபாஸ்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நல்ல சாலை வசதியுடன் அமைந்திருக்கு. இந்த வீடு நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும். இந்த வீட்டை பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு முழு தகவல்களும் கொடுக்குறோம். Ready to occupy. இந்த வீடு நீங்கள் நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் அடுத்த நாளே குடிவர அளவுக்கு ரெடியாக இருக்குது. வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி 7 இயர்ஸ் ஆகுதுங்க. நல்ல தரமான கட்டுமான பொருட்களை கொண்டு கட்டிய வீடு. இந்த வீட்டினுடைய மொத்த விலை எவ்வளவு அப்படின்றது ரேட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த வீடு நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னா ஒரு நாளுக்கு முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நாங்கள் உங்களை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறோம். இந்த வீடு நீங்கள் நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த வீட்டினுடைய ஓனர்கிட்டயே நம்ம டைரெக்டாக பேசிக்கலாம்.
இதே மாதிரியே உங்களுடைய வீடு, நிலம், தோட்டம் ஏதாவது நீங்கள் சேல் பண்ணணும், நம்ம சேனல் மூலமாக விளம்பரப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுடைய இடத்துக்கே வந்து நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸை விளம்பரப்படுத்தி கொடுக்குறோம். நாங்களே சேல் பண்ணியும் கொடுத்துருவோம். இந்த மாதிரி நிலம் சம்மந்தப்பட்ட யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்மளுடைய Tamil real estate சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருக்கக்கூடிய அனைத்து வசதிகளுமே நம்ம வீடியோவில் முழுமையாக கவர் பண்ணியிருக்கோம். தாரமங்கலம் ஏரியாவில் நீங்கள் ஒரு வீடு, ஒரு பெரிய ஃபேமிலி தங்கக்கூடிய அளவிலான அமைதியான லொக்கேஷனில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடு உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக இந்த வீடு உங்களுக்கு பிடிக்கும். நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய போர்வெல் இருக்குது. நல்ல ஒரு அமைதியான லொக்கேஷனில் இந்த வீடு அமைந்திருக்கு. மேலும் தகவல்களுக்கு டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.